வணக்கம். பஞ்சலோகங்களையும் ஆளும் வல்லமை கொண்ட பஞ்ச பாண்டவர்களுக்கு ராஜ்யத்தை பிரித்து கொடுத்துவிடு திருதராஷ்டிரா அப்படின்னு விதுரர் சொல்கிறாரு. ஆனால் அவரோ ராஜ்யத்தை பிரித்து கொடுப்பதாக இல்லை. அதனால விதுரர் தனது உபதேசத்தை சொல்கிறாரு. அது என்ன அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நல்லோர்களின் நட்பு. நாம் எப்போதும் நல்லோர்களிடம் நட்பு வைத்திருக்க வேண்டும். நமக்கு அதனால் நன்மைகள் பல கிடைத்து கொண்டே இருக்கும். மேலும் அது நமக்கு இன்பத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். நம்மை அவர்கள் நன்றாக வழி நடத்துவாங்க. இதுவே நமது நட்பு கெட்டவர்களிடம் இருந்தால் அது நமக்கு தீமையும் அதனால் நமக்கு துன்பத்தையுமே கொடுக்கும். இரண்டு, நிறைய பணவரவு. அதாவது பணவரவு வந்தால் அது சந்தோஷத்தை கொடுக்கும். அதற்காக நாம் பணத்தை சம்பாதிப்பதே நமது நோக்கம் அப்படின்னு இருக்கக்கூடாது. மூன்று, பிள்ளைகளை அணைத்து கொள்ளுதல். நமது பிள்ளையை அணைத்து கொள்ளும் ஒவ்வொரு கணமும் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அப்போது நமது கவலைகள் நமக்கு தெரியாது. நான்கு, கருத்தொருமித்த இல்லறம். இது அமைவது ரொம்பவும் கடினம். நல்ல இல்லறம் அமைந்துவிட்டால் அது நமக்கு எப்போதும் சந்தோஷத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். ஒருவர் செய்யும் செயல் மற்றவருக்கு தொல்லையாக இருக்காது. ஐந்து, கஷ்டமான நேரத்தில் கேட்கப்பட்ட நல்ல வார்த்தை. நமக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துருச்சு அப்படின்னா அந்த நேரத்தில் நமக்கு ஆறுதலாக சொல்லும் நல்வார்த்தைகள் துன்பத்தை நீக்கி சந்தோஷத்தை கொடுக்கும். அதுபோன்று நமக்கு ஆறுதல் சொல்ல நினைக்கும் நண்பர்களோ உறவினர்களோ நாம் சம்பாதிச்சு வச்சுக்கணும். அதே மாதிரி ஆறாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தன்னுடன் கூட உள்ளவர்களின் நடுவில் பெருமையாக வாழுதல். நமக்கு நல்ல உத்தியோகம் கிடைத்து அதுவும் சொந்த ஊரில் கிடைத்து விட்டால் அது நமக்கு ஆனந்தத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். அதுவே நம்ம யாரும் தெரியாத ஒரு ஊரில் பெரிய உத்தியோகத்தில் இருந்தால் நமக்கு பணம் கிடைக்குமே ஒழிய பெருமை கிடைக்காது. ஏழு, நாம் நினைத்தது நடந்தால். நினைத்தது நடக்கும்போது அது வெண்ணெய் சாப்பிட்டது போன்ற சந்தோஷத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். எட்டு, நம்மை சுற்றியுள்ள மக்களிடையே பூஜிக்க தகுந்தவர்களாக வாழ்வது. நமது தொழில் செயல் பிறருக்கு நன்மை தருவதாக இருந்தால் அதனால் மக்கள் நம்மை பூஜித்து கொண்டே இருப்பாங்க. அது நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். இவ்வாறு அந்த காலத்திலேயே எந்த காலத்துக்கும் பொருந்தக்கூடிய விஷயங்களை அழகாக எடுத்துரைத்திருக்கிறார் விதுரர். இந்த விதுரரோட வாழ்க்கையின் தத்துவங்களை நாமும் வாழ்க்கையில கடைபிடிச்சு என்னாலும் கெட்ட வழியில் போகாம நல்ல வழியில வாழ்க்கையை மேற்கொள்ள வேண்டும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.